வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். பாருங்கள், சாமந்தி பூத்திருக்கு, துளுக்க சாமந்தி. இது ஒரு அழகு செடி, பால்பெருக்கி கீரைன்னு சொல்லலாம். இது முல்லை செடி அழகாக பூத்திருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பாருங்கள், இங்கே ஒரு பச்சை வெண்டை காய்ச்சிருக்கு. இன்றைக்கி அறுவடையை தான் பார்ப்போம். பாருங்கள், அந்த பச்சை வெண்டையை ஹார்வெஸ்ட் பண்ணுவோம். பச்சை வெண்டை ஏற்கனவே தக்காளி கத்திரிக்காய் அறுவடை பண்ணி வச்சுருக்கேன். வாங்க, இங்கே ஒரு சுனை வெண்டை, அதை அறுவடை பண்ணுவோம். சுனை வெண்டை பாருங்கள், இதில் இது ரெண்டு காய் இருக்குது, இங்கே ஒரு காய் இருக்குது. இது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நமக்கு அறுவடை கிடச்சிட்ருக்கு வெண்டைக்காய். பாருங்கள், இங்கெல்லாம் காய்கள் இருக்குது. இதையும் அறுவடை பண்ணிக்கிடுவோம். இந்த காய் அறுவடை பண்ணுவோம். நான் ஒரு கையிலே அறுவடை பண்ணுறது முடியலை. பாருங்கள், இங்கே ஒரு காய். இப்படி ஒரு நாள் பார்க்கலனாலும் முத்திடுது, பெரிய காயாயிருது. பாருங்கள், இப்படி ஒரு நாள் கூட்டு வைக்கிற அளவுக்கு வெண்டைக்காய் கிடச்சிருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.